ரொக்கம் எடுத்தாச்சு, பாசுவின் முதல் எடுத்தாச்சு. அப்புறம் அரைகலன் கணக்குன்னு டைட்டில் போடணும். அப்போ அரைகலன் கணக்கு நமக்கு பற்றில் இருக்கிறதுனால ரொக்கத்தை எதில் போடணும்? பற்றில் எழுதி காட்டணும். அரைகலன் ரொக்கத்தை பற்றில் எழுதியாச்சு. அடுத்து இயந்திர கணக்கு. இயந்திர கணக்கு வந்து நமக்கு எதில் இருக்குன்னு பாருங்கள். இயந்திரம் நம்ம வந்து நமக்கு பற்றில் இருக்குது. அதனால ஹரிஸ் கணக்கை நம்ம பற்றில் எடுத்து எழுதி பத்தாயிரம் காட்டணும். அடுத்து இயந்திர கணக்கை முடிச்சுட்டு அடுத்து ஹரிஸ் கணக்கு. ஹரிஸ் கணக்கு வந்து வரவில் இருக்குது, அதனால இயந்திரத்தை வரவில் எடுத்து எழுதணும். அடுத்து கொள்முதல் கணக்கு. கொள்முதல் கணக்கு வந்து நமக்கு எதில் இருக்குன்னு பாருங்கள். கொள்முதல் கணக்கு நம்ம பற்றில் இருக்குது, அதனால ரொக்க கணக்கு நம்ம என்ன செய்யணும்? பற்றில் எடுத்து எழுதணும். அடுத்து காப்பீட்டு முனைமம் கணக்கு நமக்கு பற்றில் இருக்குது, அதனால ரொக்கத்தை நம்ம என்ன செய்யணும்? பற்றில் எடுத்து எழுதணும். இதுதான் பேரேடு. புரியுதுங்களா? இருக்குது. அதாவது இப்போ ரொக்கம் ரெண்டு தடவை வந்திருந்தால் அந்த கணக்கை ஒரு தடவை தான் எடுக்கணும். ரொக்கம் ஒரு தடவை, பாசுவின் முதல் ஒன்று, ரெண்டாச்சா, அரைகலன் மூணு, இயந்திரம் நாலு, ஹரிஸ் அஞ்சு, கொள்முதல் ஆறு, காப்பீட்டு முனைமம்.